நமஸ்காரம். Rajesh Ravindran, astrologer, film director. மூலம் பூராடம் உத்திராடம் நட்சத்திரங்களை உள்ளடக்கிய தனுசு ராசிக்கான குரு பகவான் அதிசார பலன்கள். குரு பகவான் அதிசாரம் உங்கள் ராசிக்கு நான்குக்கும் நான்கு என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானத்திற்கும் உங்கள் ராசிநாதனுமாக உங்கள் ராசிநாதனுமாகவே ஆகிய குரு பகவான் ஏழு என்று சொல்லக்கூடிய மிதுன ராசியில களத்திர ஸ்தானத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கிறவர். இந்த அக்டோபர் எட்டுல இருந்து டிசம்பர் இருபதாம் தேதி வரைக்கும் ஒரு எழுபத்தி நான்கு நாட்கள் அதிசாரமாக கடகராசியில உச்சம் பெற்று சஞ்சரிக்க இருக்கின்றார். ஒரு நல்ல விஷயம் தானே. உங்கள் ராசிநாதனான குரு பகவான் அவர் வந்து எழுபத்தி நாலு நாள் உச்சம் பெற்று சஞ்சாரம் பண்றாரு அப்படின்னும் போது ஒரு நல்ல விஷயம் தான், அதிர்புதிரியான ஒரு விஷயம் தான். ஏழாம் இடம் களத்திரஸ்தானம் அப்படின்றது பாத்தீங்கன்னாக்கா ஒரு பெருசாவே இல்லையே சார். அதாவது ஒரு ஆறாம் இடம் மறைவு ஸ்தானம், எட்டாம் இடம் மறைவு ஸ்தானம், பன்னெண்டாம் இடம் மறைவு ஸ்தானம், இந்த மாதிரி ஒரு எஃபெக்ட்ல தான் சார் இருந்துகிட்டு இருக்கோம் நாங்கள். தனுசு ராசிக்கு ஒண்ணுமே இம்ப்ரூவ்மெண்ட்டே இல்லை சார் அப்படின்ற மாதிரி நீங்க நினைக்கிறீங்க, ஃபீல் பண்றீங்க. அதெல்லாம் வந்து நமக்கு தெரிய வருது, புரியுது. ஏன்னா வர கால்ஸ்ல இருந்து நம்மகிட்ட அதை வச்சு நான் சொல்றேன் நான். ஆனா அப்படிப்பட்ட உங்களுக்கு இப்ப தனுசு ராசிக்காரங்க பாத்தீங்க அப்படின்னாக்கா, அதாவது இந்த அதிசாரம்ன்றது வந்து ஆதாயமா அபாயமா? ஆத்துக்காரருக்கா ஆத்துக்காரமாவுக்கா? ஆத்துக்காரருக்கு அபாயம் அப்படின்னாக்கா ஆத்துக்காரமாவுக்கு அபாயம் தான். ஆத்துக்காரருக்கு ஆத்துக்காரமாவுக்கு ஆதாயம்னாக்கா ஆத்துக்காரருக்கும் ஆதாயம் தான். அப்படிப்பட்ட உங்களுக்கு ஏன் இதை வந்து ரெண்டா பிரிச்சு கேட்டேன் அப்படின்னாக்கா ஒரு விஷயம் இருக்குங்க. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, நீரும் நிழலது இனிதே புலவியும் வீழுனர் கண்ணே இனிது. அதாவதுங்க, நீராகப்பட்டது நிழலை அண்டி இருந்தால்தான் இன்பம். புலவி என்று சொல்லக்கூடிய ஊடலும் ஊடலாகப்பட்டதும் அன்பு செலுத்துவோரிடம் செலுத்தினால்தான் இன்பம், பேரின்பம். அந்த மாதிரி இது தனுசு ராசிக்கு எஸ்பெஷலி திருக்குறள்ல வந்து திருவள்ளுவர் ஐயா சொல்லிட்டு போனது பாருங்க, கரெக்டா இருக்கு பாருங்க. அதே மாதிரி தனுசு ராசிக்காரங்க வந்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்னாக்கா, ராமன் ஆண்டாள் என்ன ராவணன் ஆண்டாள் என்ன அப்படின்ற மாதிரி நினைக்கிறீங்க. இன்னொன்னு, ஒரே வீட்டில் ரெண்டு சக்களத்திகளை விட ரெண்டு பெண் புலிகளே மேல். அதாவது ஒரே வீட்டுல ரெண்டு சக்களத்திகளை விட ரெண்டு பெண் புலிகளே மேல் அப்படின்றதும் ஒரு இதா இருக்கு, பழமொழியா இருக்கு. இதெல்லாம் உங்க தனுசு ராசிக்காக, எஸ்பெஷலி உங்க தனுசுக்காக உருவான பழமொழிகள். மூலம் பூராடம் உத்திராடம், அதாவது வந்து வில்லிலிருந்து பாய்ந்த அம்பு. உங்கள் ராசியின் சின்னமே, ராசிநாதன் குரு பகவானாக இருந்தாலும் உங்கள் ராசியின் சின்னம் வில் அம்புவாக இருப்பதனால், அது ரதி மன்மதனின் சின்னமும் ஆவதனால், அது மட்டும் இல்லாத காலபுருஷ தத்துவத்தில் ஒன்பது என்று சொல்லக்கூடிய பாக்கிய ஸ்தானத்திற்கு உரியவராகவும் ஆவதால் தனுசு ராசிக்கு பார்த்தீங்கன்னா எண்ணற்ற நன்மைகள். அதே மாதிரி பன்னெண்டு ராசிகள்ல வச்சு என்னப்பா நமசிவாயம் என்கின்ற சிவபெருமான் அவரை ராசியாக கொண்ட சிம்ம ராசி உங்கள் உங்கள் ராசிக்கு தான் ஒன்று ஒன்பது என்று சொல்லக்கூடிய பாக்கிய ஸ்தானாதிபதியாக வருது. அன்னை பராசக்தி காஞ்சி காமாட்சி அம்மன் அவங்கள வந்து சின்னமா வச்சிருக்கிறது உங்களுக்கு வந்து எட்டாம் இடமா வருது. எட்டு என்று சொல்லக்கூடிய ஆயுள் ஸ்தானம், மறைவு ஸ்தானம், மர்மஸ்தானத்துக்குரியவரா அன்னை காமாட்சி அம்மா வராங்க. ஸோ அப்பேற்பட்ட உங்களுக்கு எப்படி அப்படின்னாக்கா தனுசு ராசிக்கு வந்து பொதுவாக ஜென்ரலாக பார்த்தீங்கன்னாக்கா குரு அதிசாரத்துக்கு முன்னாடி உங்களுடைய கேரக்டரை பார்த்தீங்க அப்படின்னாக்கா நம்பி கெட்ட ராசி தனுசு ராசி. அடுத்தவனை ஏற்றி விட்டு ஏற்றி விட்டு நீங்க கீழே டவுனுக்கு போன ராசி தனுசு ராசி. அடுத்த வீட்டு அம்மாவுக்கு நல்லது பண்ணி அடுத்து நல்லது பண்ணி கூட படித்த ஃப்ரெண்டுக்கு நல்லது பண்ணி நல்லது பண்ணி, அது வந்து தனுசு ராசி பெண்களுக்கு சொல்றேன் இதை. அதாவது கூட படித்தவன் பையனோ பொண்ணோ அவனுக்கு நல்லது பண்ணி நல்லது பண்ணி கடைசியில் இந்த வீட்டில் இருக்க நகையை நட்டை புருஷனுக்கு தெரியாத பெற்றவங்களுக்கு தெரியாத எடுத்து கொடுத்து, அதாவது எடுத்து கொடுத்துன்னா ஒரு பச்சையாக சொன்னால் உடச்சி சொன்னால் திருடி கொடுத்து, சொந்த வீட்டில் திருடுறது வந்து திருடு இல்லைல்ல, அவங்க சரி அவங்க சொன்ன தேதியில் கொடுத்துருவாங்க, நம்ம மறுபடியும் மூட்டு வச்சிடலாம் அதை அப்படின்னு மாதிரி உதவி பண்ண போய் உபத்திரத்தில் உதவி பண்ண போய் உபத்திரவத்தில் உபத்திரவத்திலேயே மாட்டிக்கிட்டு அவஸ்தைப்படுற ராசியும் உங்கள் தனுசு ராசி தான். ஏன் அப்படின்னாக்கா அந்த நான் தான் சொன்னேன் காலபுருஷ தத்துவத்தில் ஒன்பது என்று சொல்லக்கூடிய பாக்கிய ஸ்தானத்திற்கு உரியவராக வரதுனால நீங்க பார்த்தீங்க அப்படின்னாக்கா அடுத்தவங்களுக்கு உதவி செய்யறதுன்னு அப்படின்னாக்கா சலிக்காத சளைக்காத ராசி, அந்த மாதிரி ஒரு ராசி. அப்படி போயிட்டு இருக்க உங்களுக்கு இப்போ இதனால பார்த்தீங்கன்னாக்கா வீட்டில் பார்த்தீங்கன்னா ஏச்சும் பேச்சும் அஞ்சு பைசாக்கு பிரயோஜனம் இல்லை. இதில் வந்து ஊரில் பார்த்தீங்கன்னா வெளியில் பார்த்தீங்கன்னாக்கா பெரிய வந்து தியாகி கொடைவள்ளல்ன்ற பேர் வேற அப்படின்னு பொண்டாட்டிகிட்ட ஏச்சும் பேச்சும். பெற்றவங்க கிட்ட பார்த்தீங்கன்னாக்கா பொண்டாட்டியை கவனிக்கிறதுக்கு துப்பு இல்லை. இதில் பார்த்தீங்கன்னாக்கா உனக்கு என்னடா பெரிய மைனர் ஜாலி மணிப்பரசு காலி அப்படின்ற மாதிரி பெற்றவங்க கிட்ட ஒரு ஏச்சும் பேச்சு. இதே பெண்ணாக இருந்தாக்கா என்னன்னாக்கா குழந்தைங்களை கவனிக்கிறதுக்கு துப்பு இல்லை. இதில் வந்து நீ என்ன நீ வந்து தேவையில்லாத வந்து அவங்க கூட படித்த பொண்ணோட ஃப்ரெண்டுக்கு கூட படித்த பொண்ணு ஃப்ரெண்டு அவளோட குழந்தைக்கு வந்து அதை பண்ணும் இதை பண்ணும், அவங்க வீட்டில் பிரச்சனையாக இருக்குது அதை தீர்க்க போகிறேன் அப்படின்ற மாதிரி சும்மா ஊர் பஞ்சாயத்துக்கு போயிட்டு இருக்கிற நீ முதல்ல நம்ம பசங்களை பாரு, இதுங்க படிப்பில் வர வர கவனம் இல்லாமல் போயிட்டு இருக்குதுங்க, இதுங்களை பாரு அப்படின்ற மாதிரி. இல்லை வந்து பொண்ணுக்கு கல்யாண வயசு வந்துருச்சு, கல்யாண வயசுனா என்ன இருபத்தி மூணு வயசு வந்துருச்சு, பொண்ணு கல்யாணம் பண்ணுறதை பாரு அப்படின்ற மாதிரி. ஹஸ்பண்டு நேரங்காலம் வந்து ஆட்டோமேட்டிக்காக நடக்க போகுது, ஏங்க தேவையில்லாத வந்து இது பண்ணுறீங்க நீங்கள் அப்படின்ற மாதிரி டென்ஷன் ஆகுறீங்க நீங்கள் அப்படின்ற மாதிரி நீங்கள் பக்குவமாக போயிட்டு இருக்கீங்க நீங்கள். ஸோ வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கைக்கும் வாய்க்கும் தான் இருந்துகிட்டு இருக்குது. அதாவது உண்மையாக உடச்சி சொல்லணும் அப்படின்னாக்கா உங்களுக்கு வந்து பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியாக செவ்வாய் பகவானே வரதுனால பூர்வ புண்ணிய ஸ்தானம், அதாவது தாத்தன் பூட்டன் ஆயி அப்பன் அப்பத்தா அம்மாச்சி அம்மம்மா இவங்களுடைய சொத்து இல்லை அப்பன் ஆத்தா இவங்களோட சொத்து பத்து இருந்தா கூட இன்னைக்கு அனுபவிக்க முடியாத இடத்துல அனுபவிக்க முடியாத நிலைமையில தனுசு ராசிக்காரங்க நீங்க இருந்துகிட்டு இருக்கீங்க. ஏன் இந்த மாதிரி ஒரு சிக்கல், இந்த மாதிரி ஒரு பிரச்சனை அப்படின்னாக்கா, அதாவது அதான் நான் தான் சொன்னேனே, எல்லாத்துக்குமே நல்லவனா இருந்தாக்கா எப்படி அது வாழ்க்கையில வந்து எல்லாத்துக்குமே நல்லவனா இருக்க முடியாதுல்ல. யாருக்காவது கொஞ்சம் பேர்த்துக்காவது கெட்டவங்களா இருக்கணும், இல்லை அநியாயத்துக்கு நல்லவனா இருக்கக்கூடாது இல்லை. இதனால இப்படி போயிட்டு இருக்கு இந்த சூழ்நிலையில இந்த குரு அதிசாரம் எழுபத்தி நாலு நாள். இந்த எழுபத்தி நாலு நாள் பார்த்தீங்கன்னாக்கா தனுசு ராசிக்கு வந்து ஒரு அதிரை புதிரியான ஒரு ஏகப்பட்ட ஐஸ்வர்யங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய ஏகப்பட்ட ஆதாயங்களை அள்ளி வீசக்கூடிய இடத்துல வந்து இப்போ உங்க ராசிநாதன் குரு பகவான் இருக்காரு.
மற்ற ராசிக்குன்னா பார்த்தீங்கன்னாக்கா வந்து இந்த எழுபத்தி நாலு நாள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா யோகம் சூப்பர் ஓகே. ஆனால் உங்களுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஜாக்பாட்டே அடிக்குது. எப்படி ஜாக்பாட் அடிக்கும்? அதாவது குரு பகவான் அந்த எட்டாம் இடம் எட்டு என்கின்ற அந்த ஆயுள் ஸ்தானத்துல, மறைவு ஸ்தானம், மர்ம ஸ்தானத்துல இருந்து அங்க உச்சமாகி உங்க ராசிநாதன் அங்கிருந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடம், உங்க ஜென்ம ராசி மூன்றாம் இடத்தை பார்க்குறாரு. அதாவது நீங்க எப்பவோ எங்கேயோ இதோ நடக்காதுன்னு நினைச்சு எடுத்த ஒரு முயற்சி, இல்லை அந்த முயற்சியாவே நினைக்காத ஏதோ ஒரு ஃப்ரெண்டுக்காக பண்ணதோ இல்லை வந்து ஒரு ரிலேட்டிவ்க்காக பண்ணி கொடுத்த ஒரு முயற்சியோ ஏதோ ஒன்று பார்த்தீங்க அப்படின்னாக்கா, ஏதோ யாருக்கோ எப்போவோ நீங்கள் வந்து ஒரு அதாவது வந்து யார் ரெஃபர்டு பை அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. அது யாராவது ஒருத்தர் ரெஃபரன்ஸ் வேணும் அப்படின்ற மாதிரி கேட்டதுனால நீங்கள் என்ன பண்ணணும்னா உங்கள் கூட படித்த ஃப்ரெண்டு இல்லை உங்கள் கூட படித்த பொண்ணு, அதாவது இது தனுசு ராசி ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும், பெண்ணாக இருந்தாக்கா உங்கள் கூட உங்கள் கூட படித்த பொண்ணு, நீங்கள் ஒரு கார்பரேட்டில் ஒர்க் பண்ணிட்டு இருப்பீங்க, ஏதோ நான் மாதம் வந்து ஒரு முப்பதாயிரம் நாற்பதாயிரம் சம்பளம் வாங்கிட்டு இருப்பீங்க. அந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா மக்கு பிளாஸ்டரியாக இருக்கும். அது உங்கள் கார்பரேட்டில் உங்கள் ஆஃபீஸ்லேயே வேலை பார்த்துட்டு இருக்கும். அது வேலையில் சொதப்பி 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 ஏகப்பட்ட ஏச்சும் பேச்சும் திட்டு வாங்கி கடைசியில் வந்து சீட்டு கிளியரா மாதிரி ஆகிட்டு இருக்கும். அதுவே கௌரவமாக என்ன பண்ணிருக்குன்னா பேப்பரை போட்டு வெளியே போயிட்டு நான் வேலை தேடுறேன் அப்படின்ற மாதிரி இருக்கும். இதில் வந்து திடீர்னு பார்த்தாக்கா வீட்டுக்கு வந்திருக்கும், எனக்கு ஃபாரின் வேலை ஒன்று வந்திருக்குடி, நான் வந்து மாதிரி ட்ரை பண்ணுறேன்டி, இந்த மாதிரி இதாண்டி எனக்கு வந்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணோம், அது என்ன பண்ணுறது எது பண்ணுறதுன்றதை கொஞ்சம் எல்லாத்தையும் வந்து அப்ளை பண்ணி அப்படின்ற மாதிரி சொன்னோன்னாங்க. நீங்கள் தான் வந்து உதவி செஞ்சு உதவி செஞ்சு ஓடா போன ராசி இல்லை அப்படின்றதுனால ஒன்றுமே இது பண்ணிக்காத நீங்கள் வந்து எல்லாம் ஃபில்அப் பண்ணுறீங்க. அந்த டேட்டானா அவங்க கேட்டது எல்லாத்தையும் வந்து டக்கு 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 டக்குன்னு எல்லாம் அடிக்கிறீங்க. நீங்கள் உங்கள் வீட்டுக்காரர் பார்த்துக்கிட்டு தான் இருப்பார். சரி ஓகே எனக்கு டைம் ஆச்சு நான் கிளம்புறேன், ஓகே நீ கிளம்பு நான் பார்த்துக்கிறேன், நான் இதை முடிச்சுட்டு நான் வந்து நானும் ஆஃபீஸ் போனோம், இல்லைன்னா இன்றைக்கி ஒர்க் ஃப்ரம் ஹோம் கூட நான் மாற்றிக்கிறேன் நான் அப்படின்ற மாதிரி சொல்லி விடுவீங்க. நீங்கள் கேட்டாங்க அந்த டேட்டா அடிச்சுக்கிட்டே இருக்கும்போது பார்த்தாக்கா அவன் வந்து கேட்குறான், அவன் ரெஃபர்டு பை யாராவது ஒரு ரெஃபரன்ஸ் கொடுக்கணும் அப்படின்னா யார் ரெஃபரன்ஸ் கொடுக்க போகிறோம் அப்படின்னு ஃப்ரெண்டை கேட்பீங்க. எனக்கு யார் நீங்கள் ரெஃபரன்ஸ் இருக்காங்க, நீ உன் ரெஃபரன்ஸே கொடுத்துட்டே அப்படின்னீங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் ரெஃபரன்ஸ்லாம் கொடுக்குறீங்க. உங்கள் டீட்டெயிலாம் கேட்குறான், பயோடேட்டா அது இது, நீங்கள் வந்து எங்கே ஒர்க் பண்ணுறீங்க, என்ன இது, என்ன டிகிரி, என்ன இது, ஃபேமிலி சுச்சுவேஷன் செட்டப் அது இது எல்லாத்தையும் கேட்கும்போது நீங்களாம் டக்கு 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 டக்குன்னு போட்டு அனுப்பி விட்றீங்க. நீங்கள் அனுப்பி விட்டுனா அவன் பார்க்குறான். பார்த்தவன என்ன பண்ணுறான்னாக்கா, சரி ஓகே உங்களுக்கெல்லாம் வந்து ரிசீவ் ஆயிடுச்சு, உங்களுக்கு வந்து ஃபீட்பேக் வந்து என்னன்னாக்கா ஒரு ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸில் உங்களுக்கு வந்து ஃபீட்பேக் வரும் அப்படின்ற மாதிரி அவன் சொல்கிறான். சரிடி நீ ஒன்றும் ஒரி பண்ணாதே, ஒரு நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் கூப்பிட்றேன், ஒரு டூ டேஸ் தானடி, அதுக்குள்ளே உனக்கு வேலை கிடச்சிடும் நீங்கள் அப்படின்ற மாதிரி சொன்னோன்னே, சரிப்பா சரிப்பா எனக்கு வேலை கிடச்சிட்டா ஓகேப்பா, ஆனால் வந்து வேலை கிடச்சிட்டானா வந்து எல்லாமே வந்து சாஃப்ட்வேரில் தான் பண்ணணும் செய்யணும், இங்கே வந்து எனக்கு நீ இருந்து பண்ணி கொடுத்துட்டு இருந்தேன், நீ இருந்து பண்ணும்போதே எனக்கு அந்த கார்பரேட்டில் பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ண ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட சிக்கல்கள், அவங்க போட்டு கெடுபிடி பண்ணானுங்க, ரொம்ப டைட்டாக புழிஞ்சானுங்க, நான் விட்டு வந்துட்டேன். ஏண்டி உன் வேலையை பாதி வேலையை நான் தானடி பார்த்தேன், தெரியும் தெரியும் எனக்கு தெரியும் தெரியும், நீ இருந்ததுனால தானே எனக்கு வந்து இந்த இவ்வளோ நாள் கூட ஓடிச்சு, இத்தனை வருஷம் கூட ஓடிச்சு, இந்த ஃபாரின் போயிட்டேனாக்கா என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல தெரியலையடி என்னன்னு தெரியலையடி அப்படின்னா அதுக்காக நான் உங்களோட ஃபாரினுக்கு வர முடியுமா அப்படின்ற மாதிரி நீங்கள் ஃப்ரெண்டை பேசி அனுப்பிட்டு சரி இரு சாப்பிட்டு போகலாம் அப்படின்ற மாதிரி மதியானம் சாப்பாடையும் செஞ்சு அந்த அம்மாவுக்கு போட்டு நீங்களும் சாப்பிட்டுட்டு சரி ஓகே பசங்களை வேறு ஸ்கூல்லேருந்து கூப்பிட்டு வரணும், இன்னைக்கு ஒர்க் ஃப்ரம் ஹோம் தான் நான் பண்ணும் போல இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அனுப்பி விட்டீங்க. அப்புறம் வீட்டுக்காரர் வந்தார், நைட்டு வந்தோடனே விஷயத்தை சொல்றீங்க, எல்லாம் செய்றீங்க, இந்த மாதிரி இந்த மாதிரி அப்படின்னு. அப்புறம் உங்கள் வீட்டுக்காரர் என்ன சொல்லுவார், உன் ஃப்ரெண்டு வந்து நீயாவது ரெண்டு டிகிரி ஒரு யூஜி பிஜி பண்ண, அவர் யூஜி ரெண்டு பிஜி பண்ணியிருக்கா, அவளுக்கு வந்து என்ன இதெல்லாம் வந்து சுயமாக பண்ணிக்க தெரியாதா, சுத்தமாக பண்ண தெரியாதா? அவளுக்கு நீ பார்த்த ஆஃபீஸ்லேயும் நீ தான் வேலை வாங்கி கொடுத்த, கடைசியில் வந்து நீ தான் வேலைன்னா பார்த்த நீ கடைசியில் அவளுக்கு வேலையும் போயிடுச்சு. இப்போ என்னன்னா இந்த ஃபாரின் வேலைக்கு நீ தான் எல்லாம் அப்ளை பண்ணுமா? அட பரவாயில்ல விடுங்க, என்னங்க இது அப்படின்னு. ஆமாம், இந்த ஃபாரின் வேலைக்கு நீ ஏன் ட்ரை பண்ணக்கூடாது? நான் எப்படி ஃபாரின் வேலைக்கு ட்ரை பண்ணுறது பசங்களை வச்சுக்கிட்டு? என்ன பசங்களை வச்சுக்கிட்டு? இப்போ நீ இங்கே வாங்கிட்டு இருக்க சம்பளம் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பதாயிரம் ரூபா. இதே நீ ஃபாரின்ல அப்படின்னாக்கா வந்து ஒரு டூ லேக் உனக்கு அசால்ட்டாக கிடைக்கும் உனக்கு அப்படின்றாரு. அட ஏங்க நீங்கள் வேற, பசங்க வந்து பஞ்சாவது ஆறாவது வந்துட்டாங்க. இன்னொரு விஷயம் என்னன்னாக்கா உங்கள் அப்பா அம்மா வேற திடீர் திடீர்னு வந்து உங்கள் அக்கா வீட்டுக்கு போயிடுறாங்க, அதனால இப்படின்னா இருக்குது. நீ ஃபாரின் போயிட்ட அப்படின்னாக்கா வந்து நாங்களும் ஃபாரின்கே வந்துடுவோம்ல, அதெல்லாம் நல்லது தானே. எனக்கு அந்த மாதிரி ஐடியானா கிடையாது, நான் வந்து அப்ளையே பண்ணல நான். சரி ஓகே, உனக்கு வந்து என்னன்னாக்கா லைஃப்பில் டெவலப் ஆனால் அது இதுன்ற மாதிரி ஏன் நீ ஃபாரின் வேலைக்கு நீ ட்ரை பண்ண வேண்டியதானங்க அப்படின்னு நீங்கள் உங்கள் வீட்டுக்காரர் சொல்கிறீங்க. அவரு நான் சொல்கிறேன், ஏமா நான் ட்ரை பண்ணாமையா இருக்கேன், நான் கடந்த பத்து வருஷமாக ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கிறேன். என் பயோடேட்டா என் ரெசியூமுக்கு என் மூஞ்சிக்கு வந்து எந்த பையனும் கூப்பிடலையே. கூப்பிட்றனா வந்து காமா சோமா வேலைக்கு இங்கே இருக்கிற சம்பளத்தையும் அங்கே கூப்பிட்றானுங்க. நம்ம ட்ராக் ரெக்கார்டு அவ்வளோதான், ஆனால் உன் ட்ராக் ரெக்கார்டு அப்படி இல்லையே, உந்து சூப்பராக இருக்குதே அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு சிரிக்கிறார் அவர். சரி சரி விடுங்க, அதெல்லாம் வந்து நம்ம வந்து அதெல்லாம் நமக்கு வந்து நமக்கு சொந்த மண்ணை விட்டு போகிறதுக்கு நான் வருமானம் எனக்கு வழி எனக்கு வந்து மனசு வரலைங்க அப்படின்னு நம்ம சொல்றீங்க. சரி ஓகே, நீ ஃபாரின் போனீங்கனாக்கா வந்து வீட்டு கடனை டக்குன்னு அடைச்சிடலாமே, லோனை இப்போ தான் எழுபத்தெட்டு லட்ச ரூபாய்க்கு போட்டு வாங்கின ஃப்ளாட் இது அடைச்சிடலாம், பதினஞ்சு வருஷம் கட்டணும், என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது எப்படி கட்டுறது, சரி பார்த்துக்கலாம் விடு, இப்படியே போச்சுனாக்கா நம்ம வந்து ஒரு பாஞ்சு வருஷத்தில் கட்டி முடிச்சிடலாம். பசங்க வந்து இப்போ என்ன பத்து வயசு, அப்போ வந்து இருபத்தஞ்சு வயசு, அவங்க வேலைக்கு போய் கூட கட்டிடுவானுங்க அப்படின்னு நம்ம என்ன கணக்கு போட்டுக்கிட்டு இருக்காரு. அப்புறம் ஓகே சரி அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் நைட்டு வந்து எப்பவுமே வந்து இப்போ வந்து இப்போ நெட்டில் தான் வந்து எல்லாமே ஓடுது. வாட்ஸ்அப்பு, ஃபேஸ்புக்கு, ட்விட்டரு, யூடியூப், இதில் தான் மேட்ரே ஓடிட்டு இருக்குது. சரி நைட்டு என்னடா இது மெயில் வந்திருக்குன்னு நமக்கு ஒரு இண்டிகேஷன் வருது. என்னடா மேட்ருன்னு பார்த்தாக்கா ஃப்ரெண்டுக்கு அப்ளை பண்ண இடத்துல இருந்து ஃப்ரெண்டோட ரெஸ்யூமு, ஃப்ரெண்டோட பயோடேட்டா, ஃப்ரெண்டோட ரெஸ்யூம் வந்து ரிஜெக்டட். என்னடா இது ஃப்ரெண்டுக்கு என்ன கரெக்டாக தானே இருக்குது, ரிஜெக்ட் பண்ணிட்டானுங்களே என்னடான்னு பார்த்தாக்கா ட்ராக் ரெக்கார்டு வந்து ப்ராப்பராக இல்லை, எக்ஸ்பீரியன்ஸ் not eligible, பத்தலை. ஸோ இந்த மாதிரி இருக்குது, என்னடா இது இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு பார்த்து பார்த்துட்டாக்கா கீழே கடைசியில் ஒரு லைன் கொடுத்துருக்குறான், you are eligible to join the our concern அப்படின்னு நம்ம இப்போ போட்டு உங்களுக்கு we are offering your basic salary per annum அப்படின்ற மாதிரி போட்டுக்கிட்டு எல்லாம் பண்ணி கிண்ணி பார்த்தாக்கா அவன் கொடுத்துருக்க சம்பளம்னா பார்த்தாக்கா ஏறக்குறைய வந்து மாதம் வந்து ஒரு மூணு லட்ச ரூபா சம்பளத்தில் ஏறக்குறைய ஒரு நாற்பது லட்ச ரூபா போட்டு அடிச்சு விட்டுருக்குறான். உங்களுக்கு பார்த்தாக்கா அப்படி தலையை சுற்றி கிரு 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 கிருன்னு வந்துருச்சு. இது எப்போ நடக்குது? இது குரு அதிசாரம் அக்டோபர் எட்டுல இருந்து டிசம்பர் இருபது. இந்த எழுபத்தி நாலு நாட்கள்ல இந்த மாதிரி ஒரு மிராக்கள். உங்களுக்கு கையும் இல்லை காலும் இல்லை, புருஷங்காரனை பாக்குறீங்க, அவர் குரட்டை விட்டு தூங்கிட்டு இருக்காரு, டேய் எந்திரிடா எந்திரிடா அப்படின்னீங்க, என்னவோ ஏதோ அப்படின்னு நினச்சிக்கிட்டு அவர் எந்திரிச்சு என்ன என்ன என்னாச்சு ஏதாச்சு அப்படின்னு பார்த்தாக்கா மெயிலை காட்டுறீங்க, இந்த மாதிரி இருக்கு இந்த மாதிரி இருக்கு, நாற்பது லட்ச ரூபா ஆஃபர் பண்ணியிருக்கான். மாசத்துக்கு வந்து ஏறக்குறைய வந்து ஒரு மூணே கால் லட்ச ரூபா சம்பளம் வருது, நீ ரெண்டு லட்ச ரூபா சம்பளத்துக்கே ஃபாரின் போன அப்படின்னு இந்த கம்பெனியை பற்றி உனக்கு தெரியுமா உனக்கு?
இது வந்து ரொம்ப ஒரு பழமையான ஒரு ஏன்ஷியன்ட்டான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டான ஒரு கம்பெனி. இந்த கம்பெனியில் வந்து சாதாரணமாக வேலை கிடச்சி போகிறவனே இன்னைக்கு பெரிய லெவலில் வந்துடுறான். இந்த கம்பெனிலேயே உன்னை இந்த மாதிரி ஆஃபர் பண்ணியிருக்காங்க அப்படின்னும் போது இந்த மாதிரி இருக்குது, என்ன ஒன்றுமே புரியலையே அப்படின்னும் போது என்ன ஒன்று அப்படின்னாக்கா யூஎஸ் போகணும். இதுதான் இங்கே பிரச்சனைங்க, இதுதான் இப்போ சிக்கலை. யூஎஸ்ல இருந்து அங்கேருந்து அனுப்பிக்கிட்டு இருக்கிறான், அதே கம்பெனிலேயே வந்து ஆட்குறைப்பு பண்ணுறான். ஆனால் உங்கள் பயோடேட்டா உங்கள் எலிஜிபிள் பார்த்த உடனே உங்களை தூக்கிட்டான். புரியுதுங்களா? என்ன மேட்ரு? தனுசு ராசி சகோதரி குரு அதிசாரம் அப்படின்னும் போது நீங்கள் நினைத்து கூட பார்த்திராத வகையிலே, நீங்கள் கற்பனை கூட செய்து பார்த்திராத ஒரு ரூபத்திலே உங்களுக்கான ஒரு முன்னேற்றம் உங்களை தேடி நாடி ஓடி கடல் கடந்து வான் கடந்து வான் வெளியாக காற்று மூலமாக வாயு வேகம் மனோவேகத்துல வந்து உங்களை ரீச் பண்ண நேரம் வந்துருச்சு. ஸோ இந்த மாதிரி நேரத்துல கரும்பு தின்ன கூலியா தானா வர ஸ்ரீதேவி எவனா வந்து வேணான்னு சொல்லி வெட்டி உதைப்பாளா, மாட்டேன்னு சொல்லுவாளா? இமீடியட் ப்ராசஸ். அடுத்த நாள் போனீங்க, ஆஃபீஸில் போனீங்க, உங்கள் டைரக்டர் கிட்ட பேசுனீங்க, இந்த மாதிரி கம்பெனி டைரக்டர் அவர் தான் சிஇஓ, இந்த மாதிரி இருக்குது சார், இந்த மாதிரி இருக்குது, ப்ரொசீட்மா, கோ ஹெட். இந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி நான் நீ அப்ளை பண்ணியா? நான் பண்ணவே இல்லை சார், நடந்ததை சொன்னீங்க, இப்படி இருக்குதுன்னும் போது என்னமா இருக்குது, தாராளமாக நீ அதை ப்ரொசீட் பண்ணுமா, நீ நீ போயிட்டு வந்தீங்கன்னாக்கா நல்லா இருக்கும், அதுக்கப்புறம் கூட நம்ம கம்பெனியில் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம் நீ. ஆனால் அதே நம்ம சம்பளம் வந்து அந்த சம்பளம் வருமானு தெரியல, but you are always welcome, you are உனக்கு எப்பவுமே இங்கே வந்து சீட்டு உண்டு, இடம் உண்டு, you are the pillar of our concern அப்படின்ற மாதிரி சொல்லி அவர் ஒரு கிரீன் சிக்னல் போட்டார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இம்மிட்டாக கண்ட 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 மேட்ரு நடக்குது, ஓடுது. அதுக்கப்புறம் அப்பா அம்மா வந்துட்டாங்க, உங்கள் அப்பா அம்மா வந்துட்டாங்க, அவங்க அப்பா அம்மா வந்துட்டாங்க, எல்லா அப்பா அம்மாவும் வந்துட்டாங்க. குழந்தைங்களை பார்த்துக்கிறது ஒரு பெரிய மேட்ரா, அதை நாங்கள் பார்த்துக்க மாட்டோமா? என்னம்மா நீ இந்த மாதிரி மூணே கால் லட்ச ரூபா சம்பளம், அது ஃபர்ஸ்ட் ஒன் இயருக்கு தான், அதுக்கப்புறம் பார்த்தாக்கா நாலு லட்ச ரூபா சம்பளம். என்னம்மா நீ முதல்ல கிளம்புமா தாயே அப்படின்னு உடனே வீட்டுக்காரர் அப்படி சந்தடி சாக்கில் ஒரு கேப்பில் ஒரு பிட்டை போட்டார். அப்படி எனக்கும் அங்கே ஏதாவது வேலை கிடச்சதுன்னா பார்த்துரு. ஏங்க பத்து வருஷமா நீங்கள் ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்களே? ஆமாண்டி நான் ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கிறேன், நீ போய் சரிடா சரிடா நான் பார்க்குறேன்டா, ஏன்னா நீ புருஷனாய் தொலைச்சிட்டு இல்லடா, நான் பார்த்து தொலைக்கிறேன்டா அப்படின்ற மாதிரி சொன்னீங்க. எல்லாரும் சிரிச்சாங்க. ஸோ இப்படி போயிட்டு இருக்க நேரத்தில் சகோதரி, ராமன் ஆண்டாள் என்ன ராவணன் ஆண்டாள் என்ன, ஒரே வீட்டில் ரெண்டு சக்கரத்தையோட ரெண்டு பெண் புலிகளே மேல் அப்படின்ற மாதிரி. அது மட்டும் அது மட்டும் இல்லாம நீரும் நிழலது இனிதே புலவியும் வீழனர் கண்ணே இனிது அப்படின்ற மாதிரி நீராகப்பட்டது, அது நிலத்தடி நீரோ இல்லை வானத்திலிருந்து பெய்கின்ற மேகம் மூலமாக பொழிகின்ற மழை நீரோ எதுவாக இருந்தாலும் அது வந்து நிலத்தை நம்பி இருக்கணும். அதே மாதிரி வந்து ஒரு நிழலை நம்பி இருக்கணும். அந்த மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா அப்படின்னாக்கா இதெல்லாம் இந்த திருக்குறள் இந்த பழமொழிகள்லாம் எதுக்கு வருது அப்படின்னாக்கா, உங்களுக்கு ஒரு கதவு ஓப்பன் ஆகிற நேரம், ஒரு கேட்டு வந்து ஓப்பன் ஆகுது, ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் ஒரு என்ட்ரி கொடுத்து நீங்கள் வந்து ஒரு மேலே வந்து ஒரு உயர்வுக்கு போறீங்க, ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டுக்கு உங்களுக்காக காத்திருக்குது. இம்ப்ரூவ்மெண்ட்டே உங்களை கை கொடுத்து தூக்குது, கை கொடுத்து வரவேற்குது. ஆனால் கூடவே பார்த்தீங்கன்னாக்கா வீட்டுக்காரர்களை, உங்கள் ரத்த சொந்தங்களை, ரத்த உறவுகளை அவங்க கிட்ட கொஞ்சம் கரெக்டாக பக்குவமாக இருந்துக்கோங்க. அதாவது மேயர மாட நக்கர மாடுக்கு எடுத்த கதையாக பார்த்தீங்கன்னா மைண்டு டிஸ்ட்ராக்ஷன் இதெல்லாம் வரதுக்கு வாய்ப்பு உண்டு. இது வந்து தனுசு ராசி ஆணாக இருந்தாலும் சகோதரி, பெண்ணாக இருந்தாலும் சகோதரி, இது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ரெண்டு பேர்த்தையும் காமனாக நான் சொல்றது என்ன அப்படின்னாக்கா, உங்களுக்கு வந்து ஐஸ்வர்ய லட்சுமி உங்களை தேடி வந்துட்டான், ஓகேயா? அதுக்காக உடனே ஆணாக இருந்தாலும் உடனே கிளப்புக்கு போய் பப்புக்கு போய் சரக்கை போட்டு மட்டையாயிடாதீங்க. இல்லை வந்து இன்னொரு ஃபிகர் கிடைக்குமான்ட்டு ஃபிகருக்கு வந்து ரூட்டு போடாதீங்க, ஸ்கெட்சு போடாதீங்க. பெண்ணாக இருந்தாக்கா வந்து தேவையில்லாத வந்து குடும்ப உறவுகளை, ரத்த சொந்தங்களை, ரத்த உறவுகளை, கூட பிறந்த அக்கா, ஆயி, தம்பி, அண்ணன், தம்பி, அதை பெற்றவங்க மற்றவங்க இவங்களெல்லாம் விட்டுப்புட்டு தேவையில்லாத வந்து ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்துக்கிட்டு ஊரை சுத்தாதீங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து செலவு பண்ணிட்டு இருக்காதீங்க. அதனால் வந்து எல்லாமே வந்து அளவோட தான். அதனால் இன்னைக்கு பார்த்துக்கோங்க, உங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு கேட்டு seventy five percent open ஆயிடுச்சு தனுசு ராசிக்கு. அது எப்படி எந்த ரூபத்தில் எப்படி வரும்ன்றதே வந்து நீங்கள் நினச்சே பார்க்க முடியாது. வரும்பொழுது Astro Rajesh Ravindran, astrologer cum film director, நம்மளை நினச்சி பார்ப்பீங்க, அடா அடா ஒரு நேர்மையான அஸ்ட்ராலஜர் சொன்னாரே, சொன்ன மாதிரி நடந்துருச்சேன்னு. இந்த எழுபத்தி நாலு நாட்களில் ஒரு மிராக்கள் நடக்கிறதுக்கு உங்களுக்கு இருக்குது தனுசு ராசிக்கு. விட்டுறாதீங்க, சான்ஸை கப்புன்னு பிடிங்க. ஆனால் அதே சமயத்தில் வந்து என்னன்னாக்கா ரத்த உறவுகளை, அதாவது புருஷன் பொண்டாட்டியை பாருங்க, பொண்டாட்டி புருஷனை பாருங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து பிள்ளைங்களை பார்த்துங்க, விட்டுறாதீங்க. வந்துருச்சு அப்படின்ற மாதிரி அர்த்தராத்திரியில கொடை பிடிச்ச மாதிரி, அல்பனுக்கு வாழ்வு வந்து அர்த்தராத்திரியில கொடை பிடிப்பான்ற மாதிரி உடனே பார்த்தீங்கன்னாக்கா வீட்டை கவனிக்காத ரூட்டை மாத்திராதீங்க. புரியுதுங்களா? இந்த ரூட்டை மாத்திராதீங்கன்றதுல ஆயிரத்தெட்டு மேட்ரு இருக்குது. அதனால பார்த்து உஷாரா நடந்துங்க. எல்லாமே உங்க கையில தான் இருக்குது. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். பெற்றவங்களை மதிங்க, அம்மா அப்பா ஆசீர்வாதங்களை வாங்குனீங்க அப்படின்னாலே ஆண்டவனுடைய அனுகிரகம் ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். மீண்டும் உங்களை அடுத்த பதிவுல சந்திக்கிறத விட நமது சேனலை ரெகுலராக பார்த்து வந்து ஜாதக சந்தேகங்களை நிவர்த்தி பண்ணிக்கிட்டு நலங்களும் வளங்களும் பெறுவதற்கு கையோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓம் நம சிவாயம். Rajesh Ravindran, astrologer, film director.